தூணிருத்தி இங்கே மரகதத்தால் விட்டம் போட்டுவான்.
பழுகு கால் தூண்கள் எல்லாம் அங்க பட்டணத்தான் கொள்ளையிடா.
இங்கே பார்வதியார் அமைந்திருக்க இங்கே பழுகி கால் மண்டபமா.
பார்வதியா வளர்ந்திருக்க அங்க பழுகு கால் மண்டபமா.
இப்பொழுது மொபைல் 21 நரகத்தை சுற்றி பார்த்து வருகின்றேன். இப்பொழுது ஐயோ, என்ன இந்த அட்டக்குழி அரைக்குழியிலே அந்த துரியோதனன் என்னுடைய ரத்தக்களை சம்பந்தப்பட்டவன். அண்டவன் அண்ணா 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 தருவா தருமா என்று துடித்துக் கொண்டிருக்கின்றானே, அண்டவனை எப்படி விட்டு விட்டு செல்வது? அண்டவனை இதோ மேலே தூக்கி வருகின்றேன். இப்பொழுது அச்சோ, சென்றே அட்டக்குழி அரைக்குழியிலே விட்டு மேலே தூக்கலாம் என்று இந்த கொடியாகப்பட்டதை போடும் பொழுது அந்த கொடியாகப்பட்டது அறுந்து மீண்டும் கீழே விழுந்து விட்டாயே. ஏதாவது கெட்ட எண்ணத்தை நினைத்தாயா? எதற்காக கொடி அறுந்தது? அதை சீக்கிரமாக சொல்ல வேண்டும். சரி சரி சரி, அப்படியா? அப்படி என்றால் பரவாயில்லை. பூலோகத்தில் தான் எங்களை கொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தாய், கொல்ல முடியவில்லை. எந்த நரகலோகத்திலாவது விட்டுவிடலாம் என்று உனக்கு மனமில்லை. ஏனென்றால் குழியிலே என்னை தள்ளிவிட்டு நீ எழுந்து வந்து விடலாம் என்று நினைத்த காரணத்தால் கொடியாகப்பட்டது அறுந்து விட்டு மீண்டும் கீழே விழுந்து விட்டாய். இனிமேலாவது என்னுடைய தர்மத்தில் உனக்கு நான் பகுதியை கொடுக்கின்றேன். உன்னுடைய கர்மத்தில் நான் பகுதியை சுமந்து கொள்கின்றேன். இப்பொழுதாவது எழுந்து வருவாய் மேலே.
தர்மனந்தா, இவனை எழுப்பியவன் யார்? துரை தருமா, இவனை எழுப்பியவன் யார்?
ஆனா இவனை எழுப்பியவன் யார்? துரை தர்மர் இவனை எழுப்பியவன் யார்?
இவனை எழுப்பியவன் யார்? துரை தருமா, இவனை எழுப்பியவன் யார்?
இவனை எழுப்பியவன் யார்? துரை தர்மர் இவனை எழுப்பியவன் யார்?
நடக்கும் தடத்தினில் லட்சம் உள்ளிட்டவன்,
நச்சைத்த நெத்தியவன்,
குடிக்கு தண்ணீரிலே கூர்வசி கலந்தவன்,
குடிக்க தொழாத நிலை கூர்வாட்டை கடந்தவன்,
அரக்கு மாளிகையில் அக்னி மூட்டியவன்,
அடக்க மாளிகையில் அக்கினியை ஓட்டியவன்.
இவனை எழுப்பியவன் யார்? துரை தருமா, இவனை எழுப்பியவன் யார்?
இவனை எழுப்பியவன் யார்? துரை தர்மர் இவனை எழுப்பியவன் யார்?
நரக சண்டாளா.
அட்டுக்குழி அரணிக்குழியிலே இருந்தாய் அல்லவா? எப்படி மேலே வந்தாய்? தர்மனந்தா, இவனை மேலே கொண்டு வந்தது யார்?
தந்தையே, தந்தையே, நான் ஒவ்வேளை 21 நரகலோகத்தை சுற்றி வருகிற பொழுது அட்டக்குழி அருங்குழியிலே அகப்பட்டுக் கொண்டு என்னை பார்த்தவுடனே தருமா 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 என்று உச்சரித்த போதெல்லாம் என்னுடைய மனமாகப்பட்டது கலங்கி விட்டது. உடனே என்னுடைய தருமத்தால் அன்னவனுக்கு பகுதியை கொடுத்து அன்னவனுடைய கருமத்தை நான் பகுதியை சுமந்து கொண்டு அன்னவனை மேலே தூக்கி வந்து விட்டேன். தந்தையே, மேலே தூக்கி வந்து விட்டேன்.
<laughs> பூலோகத்திலே நாடு நகரங்களை நீ ஆளக்கூடாது, உன்னை கொல்ல வேண்டும் என்று எத்தனையோ கொடுமைகளை செய்த சண்டாள பாவி. ஆகையினால் இவனை நரக உலகத்திலே கொண்டு அத்தக்குழி அரணுக்குழியிலே நான் இட்டிருந்தேன். ஆனால் தான் ஆடவிட்டாலும் தன்னுடைய தசையாடும் என்பதை நீ நிரூபித்து காட்டிவிட்டாய். தம்பியாகப்பட்டவர் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி உன்னுடைய தர்மத்திலே பாதியை கொடுத்து கர்மத்திலே பாதியை ஏற்று இவனை மேலே எழுப்பியிருக்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் தந்தையே.
உன்னுடைய புகழ் வாழட்டும், உன்னுடைய புகழ் ஓங்கட்டும்.
ஆகட்டும் தந்தையே,
டே நரக சண்டாளா, டேய், என்னுடைய மகனால் நீ சாப விமோசனம் பெற்றாய்.
பேசு.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
பூலோகத்திலே யாருக்குமே அஞ்சாதவன் வணங்காமுடி மன்னன்.
நானே தான்.
ஆனால் இந்த யமபுரி பட்டணத்திலே இன்று முதல் நீ முன்கோட்டை காவலனாக இருக்க வேண்டும்.
முன்னாடி
பூலோகத்திலிருந்து வரக்கூடியவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, நான் கவர்ந்து வருகின்ற உயிர்களை தலைவணங்கி வாருங்கள் வாருங்கள் என்று கரம் எடுத்து கும்பிட்டு வரவேற்க வேண்டும்.
சரி, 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 கும்பிட்டு
அங்கே வணங்காமுடி, இங்கே வணங்கக்கூடியவன்.
அப்படி ஆகட்டும்.
முன்கோட்டை காவலனாகத்தான் இருக்க வேண்டும்.
முன்கோட்டைக்கு என்னை தாண்டி தான் வரணும்.
போ.
அப்பா
தர்மனந்தா, அதோ பார், தேவர்கள் மூவர்கள் 33 கோடி தேவர்கள் அத்தனை பேர்களும் மலர்களை தூவி தருமன் வருக, தருமன் வாழ்க என்று வரவேற்று உன்னை மலர் தூவி வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நான் முன்பதாக சொல்கின்றேன், இதோ இந்த சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த தங்க ரதத்தை ஏற்பாடு செய்து அந்த ரதத்திலே உன்னை அமர்த்தி அழைத்து செல்கின்றேன். கைலங்கிரி வந்து சேர்வாய். அங்கே மும்மூர்த்திகள் அனைவருமே உங்களுக்கு காட்சி கொடுப்பார்கள். உனக்கு முன்பதாக புறப்பட்டு செல்கின்றேன் கைலங்கிரி, சீக்கிரமாக வந்து சேர்வாய்.
ஆகட்டும் தந்தையே. என்னுடைய தந்தை தெரிவித்தபடியாகி அந்த சிவனுடைய பாதத்துக்கு செல்ல வேண்டும். இப்பொழுது நான் சென்று வருகிறேன். நல்ல காசி உதித்த மலை சிவன் கரங்கள் குவித்த மலை,
நல்ல காசி உதித்த மலை சிவன் கரங்கள் குதிக்கும் மலை,
இது சூச்சியாய் மிகுந்த மலை சிவ சூரியன் உதிக்கும் மலை,
ஆனா சூழ்ச்சியால் மாலை நல்ல சூரியன் உதிக்கும் மாலை.
இது சூரியன் உதிக்கும் மலை, இங்கே தேவரும் வாழும் மலங்கா.
நல்ல சூரியன் உதிக்கும் மாலை, நல்ல தேவரு வாழும் மாலை.
இது தேவரும் வாழும் மலை, அங்கே 1008 மலங்கா.
அங்கு தேவரு வாழும் மாலை, இங்கு ஆயிரம் காட்டு மாலை.
இது 1008 மலை, சிவன் வரங்கள் கொடுக்கும் மலங்கா.
இங்கு ஆயிரம் காட்டு மாலை, இங்கு வரங்கள் கொடுக்கும் மாலை.
இது வரங்கள் கொடுக்கும் மலை, தர்ம துரசர் வந்து கண்டார்.
அங்கு வரங்கள் கொடுக்கும் மாலை, அங்கு தேவர்கள் வாழும் மாலை.
சிவன் மரங்கள் கொடுக்கும் மலை, தர்மர் வைகுந்தம் வந்து கண்டார்.
நல்ல வரங்கள் கொடுக்கும் மாலை, நல்ல வைகுந்தம் வந்து கண்டா.
சிவன் மரங்கள் கொடுக்கும் மலை, அங்கே வைகுந்தம் வந்து கண்டார்.
நல்ல வரங்கள் கொடுக்கும் மலை, நல்ல வைகுந்தம் வந்து கண்டா.
வைகுந்தம் வந்து கண்டார். இப்பொழுது சிவனுடைய பாதத்திற்கு வந்துவிட்டேன். சிவனை கண்டு நான் வணங்குகிறேன். இப்பொழுது
எழுந்து வருவாய். சிவாயம் என்று சொன்னால் அபாயம் நேராது என்று சொல்வார்கள். சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டு நீ அஷ்டாபுர நாட்டிலிருந்து வந்தாய். யாருடைய பாதத்தை காண வேண்டும் என்று வந்தாயோ அவருடைய பாதத்தை கண்டுவிட்டாய்.
உண்மைதான்.
ஆகையினால் இத்திரு கைலங்கிரியிலே அனுதினமும் அவர்களுக்கு நீ அருகாமையில் அமரக்கூடிய இடத்தை உனக்கு நான் தெரிவிக்கின்றேன். இந்த உலகத்தை தோற்றுவித்த மும்மூர்த்திகளுக்கு முதல் படி.
ஆகட்டும்.
அந்த மும்மூர்த்திகளை நோக்கி எப்பொழுதுமே சதா தவத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், ரிஷிமார்கள் அத்தனை பேர்களும் அவர்களை அருகிலே நின்று வணங்குவதற்காக இரண்டாவது படி.
சரி சரி சரி
மூன்றாவதாக மனிதன் மனிதனோடு வாழ்வது கடினம். பேய்களோடும் உயிரினங்களோடும் ஜீவராசிகளோடும் வாழ்ந்தவன் பேரும் புகழும் பெற்றவன் விக்ரமாதித்தன். அன்னவனுக்கு மூன்றாவது படியாக பூலோகத்திலே பொய் சொல்லா வாசகன், தன் தாரத்தை விட்டு பிரதாரத்தை ரட்சிக்காதவன், வாரி வாரி கொடுக்கக்கூடியவன், அயோத்திபுரி ஆளக்கூடிய ஹரிச்சந்திர பூபதிக்கு நான்காவது படியும்.
சரி சரி.
பஞ்ச பாண்டவர்களில் ஒருவன் கரத்திலே 5 விரல்களை படைத்தான். ஐவரில் ஒருவனாக உன்னை படைத்தான். இந்த கைலங்கிரியிலே ஐந்தாவது படியாக உனக்கு அமர்த்து அதிலே உன்னை அமர வைத்து அனுதினமும் மும்மூர்த்திகள் தேவர்கள் அத்தனை பேர்களையும் நீ வணங்கி இந்த பூவுலகம் இருக்கும் வரை தருமனுடைய புகழ் இருக்க அவர்கள் உனக்கு நல்ல ஆசைகள் வணங்குவார்கள்.
ஆகட்டும் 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 சாமி, ஆகட்டும்
அமரவாய் படியிலே அனைவருமே ஒன்று கூடி உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கின்றோம். வாழ்க தர்மனுடைய நாமம்.
இதுவரையில் இந்த நாடகத்தை கண்டுகளித்த அனைவரும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. ஏனென்றால் இரவு நேரத்திலே தருமன் தன்னுடைய நாட்டை விட்டு செல்கிற தருவாயிலே கங்கா நதி தீர்த்தம் கொண்டு வந்து தான் செய்த தான தர்மங்கள் அத்தனையுமே கலசத்திலே விட்டு சென்றார்.
வாங்க வாங்க
இந்த கலசத்திலே விட்டு சென்ற இந்த தீர்த்தமாகப்பட்டது நம் மீது விழுந்தால் நாம் செய்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும் என்று சொல்வார்கள். நாம் செய்த பாவங்கள் நம்மை விட்டு விலகி செல்லும் என்று சொல்வார்கள். தெய்வ சக்தி கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த நாட்டை விட்டு செல்கிற தருவாயிலே நீதியை எங்கு காண்பது என்று நாட்டு மக்கள் கேட்ட பொழுது தெய்வ ஆலயத்துக்கு முன்பதாக கரகமாக பாலித்து அதை தொட்டு கும்பிட்டால் தெய்வம் உங்களுக்கு நிச்சயமாக காட்சி கொடுக்கும் என்று வரம் கொடுத்தார்கள்.
வாங்க வாங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்க.
அப்பேற்பட்ட இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தமாகப்பட்டது நம் மீது விழ வேண்டும். ஆண்கள், பெண்கள், சிறு குழந்தைகள் எல்லாருமே பக்கத்துல வந்து இந்த தீர்த்தம் நம் மீது விழுக வேண்டும். எல்லாத்துக்கும் மலர் தருவாங்க. அந்த மலர்களை தூவி பட்டாபிஷேக விழாவை காண வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய நாடகத்தை துவங்குகிறோம்.
எல்லாம் எந்திரிச்சு வாங்க. அந்த கோயில்கிட்ட இருக்கலாம், எந்திரிச்சு வாங்க.
எல்லாரும் வாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாரும், சின்ன குழந்தைகள் எல்லாரும் வாங்க.
எல்லாம் எந்திரிச்சு வாங்கம்மா, எல்லாம் எந்திரிச்சு வாங்க,
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, எந்திரிச்சு வாங்க. எல்லாம் எந்திரிச்சு வாங்கண்ணே.
நாடகம் வச்சவங்க மேலே வாங்க. தர்மருக்கு பட்டாபிஷேகம் சொல்லணும். நாடக பிரார்த்தனை நாடகத்தை வைத்த குடும்பத்தார்கள் மேலே வாங்க.
எல்லாம் எந்திரிச்சு வாங்க.
Hello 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 hello.
வாங்க, பக்கத்துல வாங்க.
மலை கொடுக்கும் குடையும் ஒரு 2 மாதம், பயிர் வழங்கும் குடையும் ஒரு 3 மாதம், பசு வழங்கும் குடையும் ஒரு 4 மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாளும் மாதம். பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாளும் மாதம். நானி சிவந்தனே மாதரார் கண்கள் நாளும் தேய்ந்து நடந்தனே நற்கதி நெஞ்சம். நாணி சிவந்தனே ஞானிய நெஞ்சும் தினம் கொடுத்து சிவந்தனே கர்ண மாமன்னன் திருக்கரமே. கர்ண மாமன்னன் திருக்கரமே.
என்ன கொடுப்பான், எதை கொடுப்பான் என்றுவன் என்னும் முன்னே பொன்னும் கொடுப்பான், பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான், எதையும் கொடுப்பான். எங்கள் கர்ண மாமன்னன், எங்க கர்ண மாமன்னன். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பலி ஏற்றாயடா நானும் உன்பலி கொண்டேனடா கர்ணா, உன்பலி கொண்டேனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
மன்னவன் பணியேற்க கர்ணா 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 கர்ணா, மன்னவன் பணியேற்க உன் பணி நீ செய்ய உன்னடி பணிவாரடா, நானும் உன் பணி கொண்டேனடா கர்ணா, உன் பணி கொண்டேனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
கர்ணா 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 கர்ணா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா, நானும் வஞ்சகன் கண்ணனடா கண்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா
கர்ணா,
வருவதை எதிர்கொள்ளடா
கர்ணா.
கர்ணா
கர்ணா கர்ணா கர்ணா. அன்பு சார்ந்த நாடகக்கலை சினிமா கலை ரசிக பெருமக்கள், இதுவரையில் எங்களுடைய மகாபாரதத்திலே கடைசி பகுதியான தர்மர் வைகுந்தம் என்று சொல்லப்பட்ட நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்தனை எங்களுடைய சார்பாக நாடகத்தினுடைய அமைப்பாளர் வீரப்பூர் அருகாமையில் இருக்கக்கூடிய மத்த கோடங்கப்பட்டியை சேர்ந்த அன்பிற்கு பாசத்திற்குரிய சி எம் முத்தப்பா அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் மெதுவாக பேசினாலும் பேசக்கூடிய குரலை செல்ல தெளிவாக கணீர் கணீர் எடுத்துக் கொடுத்த ஒலிபெருக்கி ஸ்தாபனம் வட மதுரையை சேர்ந்த ஸ்ரீ குமரன் ஆடியோஸ் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, ஒலிபெருக்கி உரிமையாளர் ஆபரேட்டர் நபர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதுவரையில் எங்களோட பணிபுரிந்த இசைக்கலைஞர்கள் மற்றும் நடிகர் நடிகைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இது நல்லதோ ஒரு நாடகத்தை இங்கே உபயமாக வைத்திருந்த நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா பாடியூர் கிராமம் பி கசோபட்டி வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பிரார்த்தனை நாடக உபயதாரர் பால்பாடி கண்ணம்மாள் டி குசுவாபட்டி குடும்பத்தார்கள் நாடகத்தை உபயமாக வைத்துள்ளார்கள். தருமனுடைய தான தர்மத்தை பெற்று, வேமனுடைய வீரத்தை பெற்று, இந்த சிவனுடைய அருளை பெற்று, மாயவனுடைய அருளை பெற்று அவர்களுடைய குடும்பத்திலே நோய் நொடிகள் இங்கு நூறாண்டு காலமாக பட்டு பெருக பால்பான பங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக செய்யக்கூடிய தொழிலாகப்பட்டது சிறப்பாக இந்த வையகத்திலே வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று அனைத்து தெய்வங்களையும் நம்முடைய மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய சகல தெய்வத்தினையும் பிரார்த்தனை செய்து அந்த குடும்பத்தார்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். மயிலேறும் மன்னவா என் மனம் ஏற இங்குவா, செயல் வீரன் அல்லவா உன் சிறப்பெல்லாம் சொல்லவா.
மயிலேறு மன்னவா உன் மனமேற இங்குவா, செயல் வீரன் அல்லவா உன் சிறப்பெல்லாம் சொல்லவா, மயிலேறு மன்னவா.
செயல் வீரன் அல்லவா சிறப்பெல்லாம் சொல்லவா, மயிலேறும் மன்னவா. அழகான அமுதம் நீ, அறிவான குமுதம் நீ,
அழகான அமுதம் நீ, அறிவான குமுதம் நீ,
நெறியோடு வாழ்பவரை வாழ்த்துகின்ற தலைவனே,
நெறியோடு வாழ்பவரை வாழ்த்துகின்ற தலைவனே,
மயிலேறும் மன்னவா
உன் மனமேற இங்கு வா,
செயல் வீரன் அல்லவா.
உன் சிறப்பெல்லாம் சொல்லவா, மயிலேறு மன்னவா.
அகந்த இல்ல மனம் கொடுத்தாய், அன்பாலே அரண் அமைத்தாய்.
அகந்த இல்லம் மனம் கொடுத்தாய், அன்பாலே அரண் அமைத்தாய்.
அகந்த இல்ல மனம் கொடுத்தாய், அன்பாலே அரண் அமைத்தாய். புகழ் போன்ற உள்வரவை பொன் போல நோக்குகின்றேன்.
புகழ் படைத்த உன் வரவை பொன் போல போட்டுகின்றேன்.
மயிலேறும் மன்னவா
உன் மனமேற இங்கு வா,
செயல் வீரன் அல்லவா.
சிறப்பெல்லாம் சொல்லவா, மயில் ஏறும் மன்னவா.
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா?
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா?
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா? சீறி வரும் புயல்கள் எல்லாம் சிரிப்பாலே அடக்கிடுவாய்.
சீறி வரும் புயல்கள் எல்லாம் சிரிப்பாலே அடக்கிடுவாய்.
மயிலேறு பாலமுருகா
உன் மனமேற இங்கு வா,
செயல் வீரன் அல்லவா?
உன் சிறப்பெல்லாம் சொல்லவா.
மயிலேறு முருகேசா. இன்னொரு பாட்டா? அப்படியா? சரி சரி. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழுமலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும்
வெங்கடேசா, சீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும்
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையன்னூனையை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் முனையை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி நின்றே,
என் மனம் உருகிடவே பாடி நின்றேன்.
ஏழு மலையேறி ஓடி வந்தே.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா,
ஏழுமலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா,
மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நான் நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா.
மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா
திருமகள் மனம் நாடும்
சீனிவாசா,
ஏழுமலை வாசா
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா
வெங்கடேசா
வெங்கடே.
வெங்கடேசா.
நன்றி நன்றி. இதுவரையிலும் எங்களை அதாவது வெளி மாநிலங்கள் வெளிநாட்டுகளுக்கெல்லாம் அறிமுகம் செய்யக்கூடிய யூடியூப் சேனல் நாடகம் மீடியா யூடியூப் சேனல் நாடகம் மீடியான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் நடிக்கிற நாடகங்கள் பூரா உங்களுக்கு வந்துடும். அன்பண்ணா பாலு அண்ணா அவர்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கம். இத்தோடு நிறைவு பெறுகிறோம். இதுவரை
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே, ஊரார்கள் வாழ வேணும், ஞான தங்கமே,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
இந்த ஒரு மக்கள் எல்லாம் ஞான தங்கமே இன்பமுடன் வாழ வேணும் ஞான தங்கமே.
தங்கமுடன் வாழ வேணும் ஞான தங்கமே.
தவ திரு டி சாராசாமிகளுக்கு
ஜெய்.
ஏய் வாழ்க,
நாடகக்கலை நடிகர் நிலையம்
வாழ்க வாழ்க
ஓங்குக, வாழ்க.
நாட்டு மக்கள் குருவுக்கெல்லாம் சரணம்.
வாழ்க. சரணம் சரணம் சரணம்.
சரணம் சரணம் சரணம்.